நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நாளை 23.08.2025 ஆவணி 7ஆம் நாள் சனிக்கிழமை, சிம்மமாசே மகா நட்சத்திரம், பிரதமை திதி, அமிர்த யோகம், சூரியன் உதயாதி நேரம் காலை 6 மணி, சூலம் கிழக்கு, சூல பரிகாரம் தயிர். மகர ராசிக்காரருக்கு நாளைக்கு சந்திராஷ்டமம். ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மத்தியானம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நாளைக்கு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பெருமாளை சேவிக்கணும், விஷ்ணு பகவானை சேவிச்சு விஷ்ணு பகவானுக்கு பூமாலை தொடுக்கணும். நாளைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஆஞ்சநேயருடைய ஸ்லோகம், ஆஞ்சநேயருடைய துதியை கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு சொல்லிக் கொடுக்கணும். சனிக்கிழமை சொல்லும்போது அதனுடைய பலன் பல மடங்காக குழந்தைங்களுக்கு போய் சேரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு, விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு உங்கள் பேர், நட்சத்திரம், குலங்கோத்திரம் இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணி பகவான் எடுத்து உங்கள் பிரார்த்தனை கேளுங்கோ. பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். பகவானை மீறி நம்மளால் ஒரு காரியமும் நடக்காது. அதனால் பகவான் எடுத்து உங்கள் பிரார்த்தனை வைங்கோ. நாளைக்கு எல்லாரும் சுபிக்ஷமாக சேமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் எடுத்து பிரார்த்திப்போம். நமஸ்காரம். ஓம் குருப்பியோ நமஹ.